Hi friends, welcome to deivavin dhanvi vlogs. இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம்னா, தம்பிக்கு ஒன் டே ஃபுல்லாக என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுக்குறேங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே மார்னிங் வந்து சத்து மாவு தான் மோஸ்ட்லி கொடுப்பேன். மாவு அரைக்கிற ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிற அன்றைக்கி மட்டும் இட்லி கொடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து மற்ற நாள் எல்லாமே மேக்ஸிமம் சத்து மாவு தான். இந்த மாதிரி பாத்திரத்தில் தான் வந்து கிண்டி கொடுப்பேன். அதே பாத்திரத்தில் தான் மத்தியானம் லஞ்சுமே வைப்பேன். இது வந்து தம்பிக்காகவே வாங்கின ஒரு சின்ன சைஸ் பாத்திரம். எப்போவுமே குக்கரில் வைக்கிறத விட இந்த மாதிரி பாத்திரத்தில் பொறுமையாக வேக வச்சு கொடுக்குறதே நல்லது. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அரிசிக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் பூண்டு. முத நாளே வந்து சொரக்காய் கொடுத்தேன்னு ஷேர் பண்ணியிருப்பேன் வீடியோ ஆல்ரெடி. இது வந்து நெக்ஸ்ட் வீக் அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் அதிலே பேலன்ஸ் சொரக்காயில் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது நல்லாவே வெந்து வரட்டும். அன்னைக்குன்னு வந்து எங்களுக்கு வந்து கீரை சூப்பும் உருளைக்கிழங்கு வறுவலும் தான் பண்ணியிருந்தேன். அதனால் வந்து அந்த கீரை சூப்பில் லைட்டாக அதில் அந்த சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். ஏன்னா நம்ம சாப்பிட்ற ஃபுட்டுமே பழகணுங்கிறக்காண்டி ரொம்ப சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதுவும் இல்லாமல் இந்த சூப்பில் வந்து நான் அவ்வளோவா வந்து உரப்பெல்லாம் சேர்க்கலை. அதனால் காரம் இல்லாததுனால கொடுக்குறேன். காரமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொடுக்காதீங்க. அது மாதிரி இந்த வாக்கர் வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில டைம் நான் வேலை பார்க்கும்போதும் சரி, தம்பிக்கு சாப்பாடு ஊட்டும்போது நிறைய டயத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் வாக்கர்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு வேறு வழி இல்லை. நான் தனியாக பார்த்துக்கிறதுக்காக கண்டிப்பாக வாக்கரில் உட்கார வச்சா மட்டும்தான் நான் வந்து எல்லா வேலையும் போய் பார்க்க முடியும். இந்த வாக்கர் பற்றின இன்ஃபர்மேஷன் வீடியோ வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த வாக்கரோட பிராண்ட் என்ன, இது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். நைட்டு டின்னருக்கு வந்து ஆப்பிளும் நேந்திரப்பழம் வாழைப்பழமும் சேர்த்து வேக வச்சுட்டு பியூரி மாதிரி அரைச்சிட்டு கொடுத்துருவேன். நைட்டில் பெரும்பாலும் லைட் ஃபுட்டாக தான் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு சிக்ஸ் டு செவனுக்குள்ளே கொடுத்துருவேன். மேக்ஸிமம் இந்த மாதிரி ஆப்பிள் பனானா தான் வந்து ஸ்டீம் பண்ணிவிட்டு கொடுப்பேன். நான் வந்து தண்ணியிலே தான் வேக வச்சு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டு கொடுக்குறது. இது வரைக்கும் வந்து ஸ்டார்டிங்லேருந்து இதே மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன். நிறைய பேர் தண்ணியில் வேக வச்சா சத்து குறைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்படி ஒன்றும் தெரியலை. அது மாதிரி நேந்திரப்பழம் வாழைப்பழம் சேர்க்கும்போது வெயிட் கெயினுக்கும் நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆரம்பத்துலேருந்தே ஃபஸ்ட்டு பனானா கொடுக்க ஆரம்பித்ததே நேந்திரம் பழம் தான் கொடுத்தேன். அது நேந்திரம் பழத்தோட ஆப்பிள் சேர்த்து அரைக்கிறதுனால இந்த மாதிரி நல்ல திக்கான பியூரியாக கிடச்சிரும். தம்பிக்குமே இது ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு இடுப்புலேயே வச்சு ஒரு ஸ்பூன் ஊட்டிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வாக்கரில் வச்சுட்டு ஊட்ட ஆரம்பிச்சிருவேன்.
இதுவுமே ஃபுல்லாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒரு பாதி அளவுக்கு சாப்பிட்டாவே வந்து அவங்களுக்கு வயிறு ரொம்பிடுச்சுன்னா விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நைட் சாப்பாடு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் தூங்க வச்சிருவேன். உங்கள் குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுப்பீங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.